மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தமிழ்நாட்டில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கியுள்ளார். பல்லடத்தில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியின் நிறைவு விழா குறித்த தொகுப்பை தற்போது பார்க்கலாம். இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்தடைந்த பிரதமர் மோடி சூலூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் பல்லடம் அருகே உள்ள மாதாப்பூர் சென்றார். அங்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க திறந்தவெளி வாகனத்தில் வந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் G K Vasan, Tamilaruvi Manian, A C Shanmugam, John Pandian, Parivendhar உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். பொதுக்கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றி நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார் என நம்பிக்கை தெரிவித்தார். இதற்கு தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவது அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
நம்முடைய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை அமர்த்து நிச்சயமாக அழகு பார்க்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சகோதர சகோதரிகளை, தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு இல்லை சகோதரர்களே, ஓய்வு இல்லை சகோதரிகளே, நிச்சயமாக ஓய்வு இல்லை பெரியோர்களே, தாய்மார்களே. அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும்.
தொடர்ந்து தமிழில் உரையை தொடங்கிய பிரதமர் மோடி, மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எப்போதும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பதாகவும் தமிழ்நாட்டிற்கு மூன்று மடங்கு நிதியை வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்தார்.
வணக்கம். इस मिट्टी का कण कण ईश्वर के समान।
காங்கிரஸ் ஆட்சியை விட மூன்று மடங்கு கூடுதலான நிதியை தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நாங்கள் கொடுத்துள்ளோம்.
हर भाजपा कार्यकर्ता नेशन फर्स्ट के संकल्प के साथ
இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு நிச்சயம் மாறும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஊழல் செய்தவர்களின் உண்மை முகம் வெளிவந்து கொண்டிருப்பதால் தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சியை பார்த்து சிலருக்கு பயம் தொற்றிக் கொண்டு விட்டது.
समाज की सेवा में जुटा है। मैंने भी देखा है कैसे समाज के हर एक वर्ग ने।
தமிழகத்திற்கு திமுக எதுவும் செய்யவில்லை என குற்றம் சாட்டிய பிரதமர் மோடி, தமிழகம் மாற்றத்திற்கு தயாராகி வருவதாக கூறினார்.
डीएमके के लोग सरकार में बैठे थे, मलाई खा रहे थे, लेकिन तमिलनाडु का भला करने के लिए कुछ भी नहीं कर पाते थे।
மத்தியில் பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் திமுக கூட்டணியின் ஆட்சி நடைபெற்றது. அப்போது திமுகவை சேர்ந்தவர்கள் முக்கிய பதவிகளை வகித்தனர். இருந்தபோதும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அவர்கள் எதுவும் செய்யவில்லை.
पिछले दस साल में बीजेपी सरकार ने तमिलनाडु को विकास के कार्यों के लिए
இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானது. குடும்ப ஆட்சியை எப்படி நடத்துவது என்பது பற்றியே அவர்கள் சிந்திக்கிறார்கள்.
அதே சமயம் ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவ வசதி போன்றவற்றை செய்தவர் எம்ஜிஆர் எனவும் அவரைப் போலவே ஜெயலலிதாவும் மக்கள் மத்தியில் நிலை பெற்றிருந்ததாகவும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு பிரதமர் புகழாரம் சூட்டினார்.
एमजीआर ने परिवारवाद की परंपरा से हटकर सुशासन की महान परंपरा को स्थापित किया था।
நான் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது எம்ஜிஆர் என் நினைவுக்கு வந்தார். இலங்கையில் எம்ஜிஆர் பிறந்த ஊரை காணும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடத்திய எம்ஜிஆர் தரமான கல்வி மற்றும் சுகாதாரத்தை கொடுத்திருக்கிறார்.
उन्होंने क्वालिटी एजुकेशन और हेल्थ केयर के लिए काम किया और यही कारण था कि समाज के नौजवान और महिलाएं उनका इतना सम्मान करते हैं।
தமிழ்நாட்டில் எம்ஜிஆரை ஒப்பற்ற தலைவராக பார்க்கிறார்கள். எம்ஜிஆருக்கு பிறகு நல்லாட்சி கொடுத்தவர் ஜெயலலிதா தான். எம்ஜிஆரின் கொள்கையை பின்பற்றி மக்களுக்காக வாழ்ந்தவர் ஜெயலலிதா.
பல்லடம் பொதுக்கூட்டத்தை முடித்துக் கொண்டு மதுரை சென்ற பிரதமர் மோடி அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். மேலும் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலிலும் அவர் சுவாமி தரிசனம் செய்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.